ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை அம்மா வீட்டுக்கு போயிட்டு நானும் பிள்ளைங்களும் ஞாயிற்றுக்கிழமை மதியம் பன்னிரெண்டு மணி போல் தான் வீட்டுக்கே வந்தோம். மதியம் வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி சமைக்கிறதுக்கு. வந்த உடனே ரைஸையும் வச்சுட்டு அப்புறம் படபடன்னு கருவாட்டு குழம்பு வச்சுருந்தேன். அப்புறம் சாப்பிட்றதுக்கு நம்ம மரத்தில் போய் வாழையில ஹஸ்பண்ட் வந்து வெட்டிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் தோட்டத்துலலாம் நம்ம போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளும் ரோஜா செடியெல்லாம் பூக்கவே இல்லை. ஒரு ரோஜா வந்து சூப்பராக பூத்திருந்து ரெண்டு மூணு மொட்டு வேறு வந்திருந்து அதை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்னொரு வாழையில் வந்து பாளையங்கோட்டை பழம் நல்லா விளைஞ்சி கிடந்தது. அதில் உள்ள வாழைப்பூவை இப்போ வெட்டியிருக்கிறோம். அந்த பழத்தை புறம் வெட்டலான்னு விட்டுட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பேயங்கொலை விளைஞ்சி கிடந்தது. அதையும் வந்து வெட்டிடலாம் அப்படின்னு வெட்டிட்டு இருந்தாங்க. இது மரத்துலேயே வந்து பழுக்க ஆரம்பிச்சிட்டுது. வெளியே வந்து விலைக்கெல்லாம் கொடுக்க முடியாது, வீட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வெட்டியிருக்கிறோம். இந்த பழங்கள் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸு கொண்டு போவாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கொண்டு கொடுப்பாங்க.